Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கூனிறால் கருவாட்டு சம்பல் எப்படி செய்கிறேன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் ஐம்பது கிராம் கூனிறால் கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கருவாடோட அநேகமாக வேறு கருவாடுகள் டஸ்ட் மண் எல்லாம் கலந்திருக்கும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு மண் போகிறதுக்காக கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். தண்ணி வடிகிறதுக்காக ஒரு ட்ரெயினரில் போட்டுக்கொள்கிறேன். தண்ணி எல்லாம் வடிஞ்சு கருவாடு நல்லா காஞ்சிருக்குது. இனி வறுத்தெடுத்து கொள்ளுவோம். குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு வறுத்தெடுக்க வேணும். கருவாடோட நிறம் லைட்டாக மாறி வாசம் வர துவங்கும் வரைக்கும் வறுத்து கொள்ள வேணும். கருவாடோட நிறம் லைட்டாக சேஞ்ச் ஆகி வாசம் வர தொடங்கி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். வறுத்த கருவாடை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து அரைச்செடுத்து கொள்ளலாம். நல்ல பவுடராக இல்லாமல் ஓரளவுக்கு அரைச்செடுத்து கொண்டா போதும். கருவாடு அரைப்பட்டு ரெடி ஆயிட்டுது. இனி சம்பலை இடிச்செடுத்து கொள்ளலாம். இடிக்கிறதுக்கு ஈஸியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொள்கிறேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸையும் கால் டீஸ்பூன் உப்பு தூளையும் சேர்த்து கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா இடிச்செடுத்து கொள்ளலாம். உப்புத்தூள் ஸ்டார்டிங்கில் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்து கொள்ளுங்க. ஆல்ரெடி கருவாட்டில் உப்பு இருக்கிறபடியாக பார்த்து சேர்த்து கொள்ள வேணும். அடுத்ததாக சின்ன ஒரு பாதி தேங்காயிட பூவை திருவி எடுத்திருக்கிறேன். இதையும் சேர்த்து கொள்கிறேன். இதோட ஏற்கனவே அரைச்செடுத்த கூனிறால் கருவாடையும் சேர்த்து நல்லா இடிச்செடுத்து கொள்ள வேணும்.
எல்லாம் சேர்ந்து இடிபட்டு கூனி இறால் கருவாட்டு சம்பல் ரெடி ஆயிட்டுது. இனி ஒரு டிஷ்ஷுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கொள்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கூனி இறால் கருவாட்டு சம்பல் ரெடி ஆயிட்டுது. இதை புட்டோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் ரொட்டியோடையும் ரைஸோடையும் சேர்த்தும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சூப்பர் டேஸ்டியான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.